தமிழகத்தில் மழை தொடரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீர் அகற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
தூத்துக்குடி மாநகரில் மழை நீரை அகற்றுவதில் மாநகராட்சி நிர்வாகம் பாரபட்சம் காட்டுவதாக மாமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரம் மூன்று தினங்கள் இடைவிடாது பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. இந்த மழை வெள்ள நீரை மின் மோட்டார் மூலம் அகற்றும் பணியை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. மழை நின்று மூன்று நாட்கள் கடந்த பின்னும் தூத்துக்குடி திருவிக நகர், ஜே ஜே நகர், இந்திரா நகர் பகுதிகளில் மழை நீரானது குளம் போல் தேங்கியுள்ளது. தேங்கியுள்ள மழை நீரால் அந்த பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
வருஷம் வருஷம் இதே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வே இல்லை. வருஷம் வருஷம் நாங்க கஷ்டம் புள்ள குட்டிகளோட பள்ளிக்கூடத்துக்கு பேக்கில் பூரா கீழே உளுந்து உளுந்து எதிர்த்து போகுதுங்க. சாப்பாடு கொடுத்தாப்புல போதுமா எங்களுக்கு தீர்வை? தண்ணியை வேண்டாமா? நோய் நொடியோட அவஸ்தைப்படுறோம். மழை இல்லை, ஆனா தண்ணியில கிடக்கும்.
அது போக காட்டாற்று வெள்ளம், மழைநீர்னு சொல்லி கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வர, முதல் தள வரை இங்க எல்லாம் இந்த பகுதியில பூரா மழைநீர் தேங்கி இருக்கு. இதனால பொதுமக்கள் யாரும் வெளியே வர முடியல, உள்ள போக முடியல. நான் மாமன்ற உறுப்பினர் அடிப்படையில ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்திலையும் இந்த பகுதியில வந்து மழைநீர் தேங்காதவன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நானும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரேன். எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை இந்த மக்களுக்கு. அதனாலே பாரபட்சத்தோட இருக்காங்க இவங்க. மழைநீர் இன்ன வரைக்கும் ஆச்சு, மழைநீர் தேங்குறதுக்கு எந்த விதமா கிட்டத்தட்ட நாலு நாள் ஆயிட்டு இன்னும் அந்த மழைநீர் தேங்குறதுக்கு இவங்க நடவடிக்கை எடுக்கல.
தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் இந்த பகுதியில் உள்ள மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.